டேய் மாட்டு உரிமையாளர், டேய் தம்பி, டேய்
ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா சார்பாக
டேய்
சண்டை போட போங்க.
அவனியாபுரம் வெண்ணிமுத்து பாலு பிரதர்ஸ் மாடுப்பான்.
ஏய் மாடு வருது போப்பா.
டேய்
புரிஞ்சுப்பார்.
மாடு வருது, மாடு வருது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த காலை உரிமையாளர் கெஞ்சி கேட்டு ரெண்டு பேருக்கு மேல வராதீங்க பிரதர்.
பிரைஸ் அங்க இருக்கு, பிரைஸ் அங்க வாங்கிக்கோ, பிரைஸ் அங்க வாங்கிக்கோ.
இந்த மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் பிரம்மாண்டமான ஒரு ஜல்லிக்கட்டை ஏற்பாடு செஞ்சு அருமையா நடந்துகிட்டு இருக்கு, பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாகிறது மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றி.
ஏ மாடு அங்க பிரைஸ் வாங்கிக்கோ.
விராட்டிப்பத்து சதீஷ் கருப்பு மாடுப்பான். விராட்டிப்பத்து சதீஷ் மாடு கருப்பு மாடு புடிச்சு பார். அருமையான மாடு பாக்குறதுக்கே சூப்பர் அழகா அடிக்கிறது. பிடிங்க பிரதர். ஒரு ஆள் மட்டும் கொம்பு பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங் பிரதர். இன்னொரு வாட்டி பிடிச்சீங்கன்னா வெளியில அனுப்புறோம். கொம்பை பிடிக்க கூடாது. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. வர்ற மாடு மதுரை மாவட்டம் மேலூர் கருங்கலக்குடி JPR Jabbar மாடுப்பான். பிடிச்சு பார். வாடா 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 வாடா. பாக்குறக்கே பார்வை சரியில்லப்பா. பாதுகாப்பா இரு தம்பி. ஐயோ அப்பா, தென்னை மரத்தை இந்த போல புழக்குது. மாட்டினு வச்சுக்க செவப்பா அப்புறம் உள்ள இருந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். ஆஹா போச்சே, இவனும் திரும்பிட்டானே.
ஆவல்ல கொஞ்சம் விழுந்துடக்கூடாது. அதே மாதிரி தலையை வெளியில இருக்கவங்க பேரிகார்டுல.
சின்ன சின்ன பசங்க எல்லாம் தலைய தம்பி உள்ள வைங்கியா தலைய.
ஏய் மாடு மாடு, ஏய் ஏய் தனியா தலை,
ஐயோ ஐயோ அப்பா ஆத்தாரிய பொழந்து கட்டுதே.
ஏ
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயிச்சுட்டா இருப்பான்.
தங்க காசு சொல்லுப்பா.
அந்த வீரரை பாராட்டி விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்க தாகூர் வழங்கும் ஒரு தங்க காசு.
தங்க காசு வாங்கிக்க வந்து வா.
தலையெல்லாம் உள்ள எடுப்பா, தலையெல்லாம் உள்ள எடுத்துக்க தம்பி.
மாடு பிடிச்ச வந்து வாங்கிக்கப்பா.
விராட்டி பத்து மணிகண்டன் மாடுப்பான்.
ஏ கயிறோட அனுப்புறீங்க மாடை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கயிறோடு வருது, பார்த்து கரெக்டா கட் பண்ணுங்களேன்.
மாடை கயிறை கொஞ்சம் அவுத்துருக்கப்பா.
கயிறோடு வருது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்றதை காது கொடுத்து கேளுங்க. அருமையான காலை, அருமையான சிங்கிள் புடிச்ச அருமையா பிடிச்சு விடு தம்பி. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனால் மாணிக்கம் தாகூர் வழங்கும் ஒரு தங்க காசு. வீரர் தம்பி, நீங்க எதுவுமே கிடையாது, தங்க காசு மட்டும் வாங்கிக்க.
பா இங்க வந்து வாங்கிக்கோ, தங்க காசு இங்க வாங்கிக்கோ.
திண்டுக்கல் பள்ளப்பட்டி ஸ்ரீ கருப்சாமி ஒச்சம்மாள் கோயில் மாடுப்பான்.
ஏ
மாட்டை போக விடுப்பா.
சார் இந்த ரெண்டு பேரும் பிடிங்க சார் தயவு செய்து. 280 இந்த மாடு உள்ள படுத்து முடியாம
ஏ வெளியே போப்பா. அட வெளியே வர, உள்ள எப்படி வெளியே அனுப்பிடுங்க.
280, 262 வெளியில போ.
வெளியே போ.
சார் ஒரு நிமிஷம் உட்காதீங்க சார். காவல்துறை ரெண்டு பேர் உள்ள வாங்க சார்.
280,
வெளியே போ.
280 வெளியில போய்.
280 வெளியில போ.
சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாத.
ஏ ஒரு ஆள் பிடிக்க விட்டுரு. ஒரு ஆள் பிடிச்சி விட்டுரு.
நல்லா புடி.
அப்படியே ஏ வாழை பிடிக்காத.
மதுரை சீப்புதூர் பெரிய தம்பி கோவில மாடு விட்டுறாத. நல்லா புடி. இந்த ஒரு புடி மட்டும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர்.
ஏ உள்ள போயிருச்சு.
ஆகா, உள்ள போய் செய்தி எப்படிங்க பதில் சொல்றது? தம்பி விட்டுட்டு விட்டாச்சு வந்ததுக்கு அப்புறம் புடுறா. தம்பி மாடு திரும்ப முடியாது தம்பி, கொஞ்சம் விட்டுறா தம்பி, வரட்டும். விட்டு தம்பி, உனக்கு பரிசு உண்டு, விட்டுரு தம்பி. தம்பி உனக்கும் பரிசு உண்டு, மாட்டுக்கு உண்டு, கொஞ்சம் விட்டுரு. விட மாட்டேன் போல இருக்கு. ரிவர்ஸ்ல கொண்டு வந்துட்டாப்ல.
ஏ மாடு பிடி மாடு சொல்லி.
வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, இது பேச்சு விடு தம்பி, விடு தம்பி, போயிருந்தா விடுறா. அப்பாடி உன்னை விட சொல்றதுக்குள்ள இங்க மனுஷன் அப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கு.
இந்த மாட்டு பேரு என்ன? போன மாட்டு பேரு
அவனியாபுரம் மந்தையம்மன் கோயில் மாடு. இப்ப முதல்ல விளையாண்ட மாடு வந்து பிள்ளையார் கணேஷ் மாடு.
எப்பா பிரைஸ் அங்க இருக்கு வாங்கிக்கோ.
மதுரை மாவட்டம் பிள்ளையார் கணேஷ் மாடு இருக்கிற விளையாண்ட மாடு.
பின்னா வருதுப்பா, பிரைஸ் கொடுத்து விடுங்க.
ஏர்போர்ட் ஜெய் ஆஞ்சநேய மெடிக்கல் செந்தில் அவர்கள் தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை மாடுப்பான்.
அருவா கொஞ்சம் வேகமா அவுத்து விடுப்பா பாருங்க.
பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை ஜெய் ஆஞ்சநேய மெடிக்கல் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கும். ஐ ஐ.